நம்ம ஆர்கனைஸ் பண்ணோம்னா, ஒன்று வந்து All India study, first time இந்த வேர்ல்டு ஒரு டேட்டா வந்திருக்குது. இந்த டேட்டால என்ன காமிச்சோம்னா, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, நீரிழிவு வியாதி இருக்கிறவங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்கன்னா எத்தனை பேருக்கு காலில் புண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது பார்த்தோம். அது பிரகாரம் ஐம்பத்தாயிரம் ஐம்பத்தி நாலாயிரம் பேரை நம்ம எக்ஸாமின் பண்ணோம் ஆல் ஓவர் இந்தியாவில். அதில் வந்து அனலைஸ் அனாலிசிஸுக்கு முப்பத்தி மூணாயிரம் பேஷண்ட்ஸு அனலைஸ் பண்ணோம். அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் பேருக்கு காலில் இழப்பு வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹை ரிஸ்க் ஃபீட்னு சொல்லுவோம். அதில் கால் இழப்பு, காலில் உணர்ச்சி குறையலாம், ரத்தோட்டம் குறையலாம், டிஃபார்மிட்டிஸ் இருக்கலாம், ஏதாவது பிரச்சனை இருக்கலாம் காலில். இது நம்ம கண்டுபிடிச்சி பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலில் R S S D I, Research Society for Study of Diabetes in India, அப்படி ஒரு நிறுவனம் இருக்குது, ஆர்கனைசேஷன். அதுக்கு இது கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு இந்த டேட்டா. இந்த டேட்டா அவங்களது, it belongs to R S D I.
அதுக்கு இந்த டேட்டா என்ன யூஸ் ஆகும்?
இந்த டேட்டா வந்து ஆஹ், உலக லெவல்ல பெரிய டேட்டா. உலக லெவல்ல இந்த டேட்டா, இந்த மாதிரி டேட்டா கிடையாது. இந்தியாவில் தான் ஃபர்ஸ்ட் டைம் டேட்டா இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் இருந்து தான் நிறைய பேருக்கு நம்ம இந்த ஐம்பத்தி நாலாயிரம் பேருக்கு அனலைஸ் பண்ணதில் பன்னெண்டாயிரம் பேர் தமிழ்நாட்டிலேருந்து இருந்தாங்க. ஸோ நம்ம சொன்னதெல்லாம் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை பொறுத்திருக்கு பொறுத்திருக்கு. So whatever we said holds good for Tamil Nadu. So தமிழ்நாடுன்னு எடுத்து பார்த்தா பத்தா பன்னெண்டாயிரம் பேர்ல பதினேழு பதினேழு பர்சன்ட் அவங்களுக்கு காலு ஹை ரிஸ்க் ஃபீட் இருந்தது. பதினேழு பர்சன்ட் அது சின்ன நம்பர் இல்லை. அது சர்க்கரை வியாதி இருந்து சர்க்கரை வியாதி கவனிக்க போகும்போது கால் எக்ஸாமின் பண்ணி பார்த்தாங்க. It is a proper epidemiological study. இது சும்மா ஒரு எல்லாரும் நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு சொல்லி பண்ண ஸ்டடி இல்லை இது. கிளினிக்கு சர்க்கரை வியாதி பார்க்க வந்தாங்க, சர்க்கரை வியாதி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, காலையும் பார்த்தாங்க காலையும் பார்த்தாங்க. ஸோ அதனால இது வந்து இது ட்ரூ டேட்டா, சரியான எபிடமியாலஜிக்கல் டேட்டா.
What is the government is setting up foot
நான் எனக்கு என்ன பெரிய சந்தோஷமாக இருக்குன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு முதல் தடவையாக ஒரு நூறு ஃபுட் கிளினிக்ஸு எல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செட்டப் பண்ணுறதுக்கு ஐடியா வச்சுருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அது ஒரு பெரிய விஷயம். அது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணும் and people will benefit from the Tamil Nadu government initiative.